லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தமிழக ஆளுநராக இருக்கும் RN Ravi பதவிக்காலம் இம்மாதத்தோடு முடிவடையும் நிலையில் அவரது பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா அல்லது புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. IPS அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற ரவீந்திர நாராயண ரவி எனப்படும் RN Ravi Nagaland ஆளுநராக இருந்தபோது 2021 செப்டம்பரில் தமிழ்நாடு ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் தமிழக அரசோடு சுமூகமான உறவை கொண்டிருந்த ஆளுநர் ரவி நீட் மசோதாவை கிடப்பில் போட இருதரப்பு மோதல் தொடங்கியது. RSS சித்தாந்தங்களை பரப்புகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் 2023 ஜனவரியில் தமிழ்நாடு என்பதை விட தமிழகம் என்பதே சிறப்பாக இருக்கும் என அவர் சொன்னது, சட்டப்பேரவையில் அரசு உரையை மாற்றி படித்தது, முதல்வரை விட தனக்கே அதிகாரம் என அமைச்சரை நீக்கியது எல்லாம் அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இப்போது அவரது பதவிக்காலம் இம்மாதத்தோடு நிறைவடைகிறது. இப்போது அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்படுமா அல்லது மத்தியில் பெரிய பொறுப்பை கொடுக்கலாமா என பாஜகவை சேர்ந்த மற்றொரு நபரை ஆளுநராக கொண்டு வரலாமா என்பது குறித்து மத்திய அரசு தரப்பு ஆலோசிப்பதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் RN Ravi டெல்லியில் பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர்களை சந்தித்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.